ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாளைக்கு ஆடி ஒன்றுங்கிறனால இப்போ நாங்கள் வந்து வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் குளிக்கணும். காலையிலேருந்து எங்களுக்கு வேலையான வேலை. எங்கள் அம்மா பாருங்க, புஜ்ஜுமா எவ்வளோ பெரிய உடக்காமா,
மொத்த சோடு.
எவ்வளோ பெரிய உடக்கம் தூக்கிட்டு வந்துட்டேன் எலி. இது எவ்வளோ பெரிய குச்சி, இந்த குச்சியில் அதை அடிக்கிறதுக்கு எங்கள் அம்மா துரத்து துரத்துன்னு துரத்தி அங்கங்கேயே தூக்கிட்டு போயிட்டா. எங்கே போனான்னு தெரியல. அங்கே காண இருக்குதான்னு பார்க்கட்டுமா? உடக்கா வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்டு இப்போ எங்கள் அம்மா குச்சி எடுத்து துரத்துனதும் எங்கள் பெரிய வீட்டு பக்கம் போணுச்சு எலி தூக்கிட்டதை. போய் பார்க்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. போயிடுச்சு. எங்கேயும் இல்லை, இங்கே எங்கேயுமே இல்லை. எங்கே போயிட்டான்னு தெரில. அங்கே பாத்ரூம்குள்ளே இருக்கிறான்னா அங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அம்மா அங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. எங்கே தூக்கிட்டு போயிருக்கோம்? ரெண்டு அடி வாங்கினா தான் இவ அடங்குவாளாட்டு இருக்குது. ஆ இங்கே பாருங்க, நாங்கள் எவ்வளோ வீடெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சுட்டு இப்போ தான் தொடச்சிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சது. குளிச்சுட்டு எங்கள் பாத்திரம் வெளியில் இருக்கிற பாத்திரம்லாம் நாங்கள் எடுத்து வச்சுருவோம். நாளைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா, அம்மா நாளைக்கு நாங்கள் எங்கே போகிறோன்னு சொல்லு. எங்கள் அம்மாக்கே தெரியாது.
கோயிலுக்கு.
ஆ என்ன கோயிலுக்கு உனக்கு எப்படி தெரியும்?
கோயிலுக்கா? நீங்கள் தான் பேசிட்டீங்க, நீ நதியா?
நதி அக்கா வரல, நானும் எங்கள் வீட்டுக்கு வர்றேன்.
ம். என்ன கோயிலுக்கு?
நாளைக்கு நாங்கள் வந்து மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு போகிறோம். தெரியாது தானே உனக்கு? நாங்கள் நாளைக்கு போயிட்டு வந்துட்டு தான் தேங்காய் சுடுவோம். யா என்னுடைய ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு யாரும் இல்லை, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
எல்லாம் கிளம்பி வாங்க, வர சொல்லு.
அப்புறம் சாமி கும்பிட்டு
அப்படி யாராவது எங்கள் சேனல் பார்த்து subscribe பண்ணி வச்சு என்னை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மேச்சேரி கோயிலுக்கு வந்துடுங்க. மேச்சேரி கோயிலுக்கு எத்தனை பேர் மேச்சேரிக்கு பத்ரகாளியம்மன் கோயில் தெரியுமோ எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஊரில் யாராவது பார்க்கலாம், யாரும் அந்த ஊரில் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வாங்க மேச்சேரி கோயிலுக்கு, அங்கே பேசலாம். நாளைக்கு ஆடி ஒன்றே நல்ல நாள், எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏய் எப்படா வந்தா? இங்கே பாருங்கள், என்னை என்னை பார்க்க இவளாம் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. ஹாய் சொல்லுடா. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெரிய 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 பிள்ளைங்களாம் இல்லை, சின்ன சின்ன பிள்ளைங்க தான் என்னை பார்க்க வருவாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இந்த வீட்டை வந்து எவ்வளோ சுண்ணாம்பு அடிச்சு விட்டு எவ்வளோ க்ளீனாக தொடச்சி விட்டு வச்சுருக்கேன்ட்டு. வீட்டுக்குள்ளே போக மாட்டேன், வீ வீடு ஃபுல்லுமே தொடச்சி விட்டு வச்சுருக்கேன். ஏம்மா ஃபேன் ஊரில்
அது ரெண்டு பேர்.
குட்டியை கொஞ்சம் பெட்டுக்கடியில் தொடச்சி விடணுன்ட்டு குட்டியை கொஞ்சம் அந்தாண்ட தள்ளி படுத்துக்கோ அப்படின்னு சொன்னது மட்டும்தான். அந்த எலி என்னென்னமோ பேசி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா. அதனால் கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டு மறுபடியும் தள்ளி படுக்க வச்சுட்டேன் அவளை. எல்லாம் காஞ்ச வாட்டி இவ்வளோ பெரிய உடக்கனை தூக்கிட்டு வந்துட்டு வீட்டை நாரடிக்கலான்ட்டு அவளாம் பண்ணிட்டு திரியிறான். இங்கே பாருங்க, இதுவும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, இவனும் ஒரு ஃப்ரெண்டு. ஹாய் வாடி முட்டைக்கண்ணி, இங்கே பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சாப்பாடு நான் பிசைஞ்சு வச்சு டெய்லியும் வந்துட்டு இருக்கிறவ, பாவமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் நாளைக்கு கோயிலுக்கு போகணும். அதனால் வீடெல்லாம் இப்போ நான் தொடச்சி விட்டேன். இங்கே வருவேன், உள்ளே தான் நான் குளிச்சுட்டு தான் போக முடியும். இப்போ தான் இன்றைக்கி தான் எங்கள் வீடு எவ்வளோ நீட்டாக இருக்குது தொடச்சி விட்டதுனால. என்றைக்கோ ஒரு நாள் தொடச்சி வரும், ரெண்டு வாரம் ஆயிடுச்சு தொடச்சிட்டு. இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அது பாருங்கள், ஒரு ஒரு நாள் கூட இல்லை. எங்கள் வீட்டுக்காரரே ஒரு குழந்தையாட்டம், அது இதுன்னு எல்லாம் கஜார் பண்ணி விட்ருவோம்.
டேய் டேய் தண்ணி சிந்தக்கூடாது.
வீடு கொஞ்ச நேரம் கூட நல்லா இருக்கிறதுக்கே இல்லை, சின்ன பிள்ளைங்களே பரவாயில்ல அவங்ககிட்ட.
அங்கே போய் விளையாடுங்க, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
அதனால் இன்றைக்கி நாங்கள் வீடு தொடச்சிட்டுட்டோம். நாளைக்கு நாங்கள் மேச்சேரி கோயிலுக்கு போகிறோம்.
இப்போ ரோட்டில் விளையாடு.
யாராக இருந்தாலும் சரி என்னை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னை வீடியோ பார்த்துட்டு மேச்சேரி கோயிலுக்கு வாங்க, பேசலாம். அவ்வளோதான். இதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் எடுத்தது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்க. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. முடிஞ்சால் சாயந்தரம் நான்.